Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நலம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான எல்லாருடைய ஃபேவரட் ஃபுட்டாக இருக்கிற ஒரு ப்ரான் ரோஸ்ட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கலாங்க. அதாவது வெறும் கடாய் எடுத்துக்கிட்டு நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அண்டு தனியா ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாங்க. அதாவது முழு கொத்தமல்லின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, விதை, அதோட விதை. ஸோ இது எல்லாமே வெறும் வாணலியில் எண்ணெய் ஊற்றாமல் பொன்னிறமாக இது போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. இது ஒரு சைடு ஆறட்டும். இது வந்து கரியாமல் நீங்கள் பக்குவமாக பார்த்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கரிஞ்ச வாடு வந்தால் டேஸ்ட்டு மாறிடும். ஸோ இது ஒரு பக்கம் ஆறட்டும். செகண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் நான் வச்சுருக்கிற ஒரு கப்பு ப்ரான் எடுத்துக்கிறேன். ஸோ அதை ஒரு பிளேட்டில் தட்டிக்கிட்டு அதுக்கு தேவையானது கொஞ்சம் மஞ்சத்தூள் அண்டு காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அண்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலரி விட்டுடலாம். அண்டு ஒரு பக்கம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஆறிட்டு இதை சின்ன மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட நம்ம இதை இப்போ சேர்க்க போகிறோம். அதுக்காக இதை நல்லா ஃபைன் கிரைண்ட் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதோட நம்ம இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணோன்னே தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுக்கு. இது எல்லா மசாலாவையும் ஒன்றா கலந்து ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறட்டோங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கடாயில் நல்லா கடாய் சூடானதும் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நான் யூஸ் பண்ணுறது நல்லெண்ணெய் தான் நான்வெஜ்க்கு. ஸோ நல்லெண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வெங்காயம் போல் பொடி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டு நல்லா ஒரு ஒன்றும் பாதுமாக வதக்கிக்கலாங்க. இந்த அளவு வதங்கினா போதும். ஸோ இப்போ நம்ம ஃப்ரை, அதாவது ஊற வச்சுருக்க இந்த prawn fry வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதை வந்து நம்ம இப்போ இதில் கலந்துக்கலாங்க. ஸோ இதை கலந்து நல்லா இதோட மசாலா இந்த வெங்காயத்தோடு நல்லா பச்சை வாசனை போகட்டும், வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா கைவிடாமல் இருக்கணும். ஏன்னா வந்து கரிஞ்சிட்டுனா ஸ்மெல்லு போயிடும். அதனால் நான் கைவிடாமல் வதக்கிட்டுருக்கேன் பாருங்கள். அந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு மேலே பிரிஞ்சு வரணும். ஸோ எண்ணெய் கொஞ்சம் குறைவுபட்டுச்சு, அதனால் மேலே மறுபடியும் போட்டேங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள் எண்ணெய் எப்படி கொப்பளிக்குது பபுள்ஸாக. ஸோ இந்த அளவு நம்மளுக்கு வந்துச்சுன்னா பாருங்கள் மசாலா கிரேவி. ஏன்னா எறா வேக ரொம்ப நேரம் ஆகாதுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ எம்மியான ருசியான எறா ஃப்ரை, அதாவது ரோஸ்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிக்குங்க. பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எவ்வளோ டேஸ்டியான prawn fry ரெடி ஆகிட்டு பாருங்கள். லாஸ்ட்டாக கார்னிஷ்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற மாதிரியே சூப்பரான இதில் கொஞ்சோண்டு வச்சு தாங்க இரநூறுபா முந்நூறுபான்னு விற்கிறாங்க. நம்மளுக்கு யாராவது இது மாதிரி கிடச்சிதுன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சு சாப்பிட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களையும் சந்தோஷப்படுத்துவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு புதியதோர் வீடியோவில் சந்திப்போம். பாய்.